தற்போது பிரதேச சபையின் தவிசாளர் அவர்கள் பிரதான மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்களுக்கு தான் ஒரு கவலையா இருக்கு, இப்படி ஒரு நிகழ்ச்சி எங்களுக்கு செய்ய இல்லை.
இப்பொழுது நான் திரும்பவும் இந்த பாடசாலையில் நடைபெறுகின்ற ஒன்று கூடலிலே, பழைய மாணவர் ஒன்று கூடலிலே இங்கே கலந்து கொள்வது மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வைத்தார், கதிர் பொறியறவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார்.
நிகழ்வு வந்து எவ்வாறான முறையில நடைபெறுது, இந்த நிகழ்வுல என்னென்ன விடயங்கள் இருக்குது என்ற விஷயங்களை பார்ப்பதோடு மட்டும் நிற்காம
வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
என்னோட பேர் லிங்கநாயகம் தெரியும். நான் சிங்கள நாடு, மலைநாடு எல்லாம் படிப்பிச்சேன்.
இதை போன்று இனி இனிவரும் மாணவர்களும் எ- எதிர்காலத்திலே இதே நிகழ்வுகளை செய்து மாணவ செல்வங்களை கல்வி வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டு புலமை பரிசில் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியும் அதோட பழைய இங்கே படிப்பிக்க ஆசிரியர்களை கௌரவிக்கிற ஒரு நிகழ்வும் இங்கே நடந்தது.
ஹாய் ஹலோ மக்களை வணக்கம். இன்றைக்கும் ஒரு பொன்னான நாள்ல வந்து நாங்க இப்ப நெடுந்தீவு மேற்கு பகுதியில இருக்கிற சைவப்பிரகாச வித்தியாலயத்துல நிற்கிறோம். ஏன் நாம் இந்த சைவப்பிரகாச வித்தியாலயத்துக்கு இன்றைக்கு வந்துக்கிறோம்னா, நெடுந்தீவு மேற்கு பகுதியில பொன்னகவை குழு என்ற ஒன்று உருவாகி அந்த பொன்விழா குழு வந்து இன்றைக்கு இலங்கையில இலங்கையில வந்து இன்றைக்கு ஆசிரியர் தினம். இந்த ஆசிரியர் தினத்துல வந்து தாங்கள் கற்பித்த மாணவர்கள், அதாவது தரமைந்து புலமை பரீட்சையில் சித்தி எய்த மாணவர்களுடன் புலமை பரீட்சையில் பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கும் இணைந்து ஆஹ் பொன் நகவை குழு வந்து இன்றைக்கு மாணவர்களை வந்து கட்டாயம் சிறப்பிச்சிருந்தாங்க. சிறப்பிக்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த சிறப்பிக்கிற நகல் நிகழ்வு வந்து எவ்வாறான முறையில நடைபெறுது, இந்த நிகழ்வுல என்னென்ன விடயங்கள் இருக்குது என்ற விஷயங்களை பார்ப்பதோடு மட்டும் நிற்காம இந்த பொன்னகவை குழு அதாவது தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு, அதாவது இப்போது பொன்விழா கண்ட கண்டு அறுபது எழுபது எண்பது வயதுகளை கடந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில கௌரவம் ஒன்றையும் இந்த நிகழ்வுல கொடுக்க போறாங்க. வாங்க இந்த நிகழ்வுல முழுமையா போய் பார்ப்போம். இந்த நிகழ்வு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான இந்த நிகழ்வை இந்த விழா ஏற்பாடு குழு செய்திருக்குது என்ற முழுமையான விடயங்களை இந்த வீடியோல முழுமையா நீங்க பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள முழுமையா போவோம். தற்போது பிரதேச சபையின் தவிசாளர் அவர்கள் பிரதான மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். தற்போது விருந்தினர்கள் நெடுந்தீவுக்கு வருகை தந்து நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாசாலைக்கு தற்போது இந்த விருந்தினர்கள் வந்து தற்போது விருந்தினர்கள் இறங்கி பாடசாலைக்குள் செல்வதை தற்போது நீங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த வகையில உண்மையிலேயே பல சிரமங்கள் பற்றி இந்த பயணத்திற்கு வந்த பொன்விழா கலைக்குழு ஆசிரியர்களை நாங்கள் முதலில் மனதார வாழ்த்திக் கொண்டு அவர்கள் தற்போது பாடசாலைக்கு நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரிசளிப்பு விழாவும் பொன்விழா கலைக்குழுவினரின் ஆசிரியர்களின் கௌரவிப்பு விழாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற இந்த நிகழ்ச்சியானது யாழ் நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாலயத்தில் வந்து இன்றைக்கு, அதாவது இலங்கையில் ஆசிரியர் தினமான இன்று மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடுவதற்கு ஆயத்த நிலையில் தற்போது இருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதாவது விருந்தினர்களுக்கு கொடுக்கவிருக்கும் பரிசில்கள் மற்றும் விருந்தினர்களுக்கு உரிய பொன்னாடைகள் மற்றும் மாணவர்களுக்குரிய பரிசில்கள், அதே போல பிள்ளைகளை கற்பித்த ஆசிரியர்களுக்கான பரிசுகள் என்று நிறைய விடயங்கள் தற்போது நடைபெற ஆயத்தமாக இருக்குது. அதுபோல விருந்தினர்களை வரவேற்பதற்காக பாடசாலையில் ஐம்பதாவது வயதை கடந்துள்ள இந்த மாணவர்கள் வந்து தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களையும் அதுபோல புலமை பரிசு இந்த வருடம் எழுதிய மாணவர்களையும் நெடுந்தீவு மேற்கு பகுதியில் உள்ள மாணவர்களையும் கௌரவிக்கிற நிகழ்வு தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்குது. நெடுந்தீவு நெழுவினி சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு முன்னுக்கு இருந்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அழைத்து வரப்பட்டு பாடசாலை முன்றலில் மங்கள விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக ஆராத்தி எடுக்கப்பட்டு பிரதம விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஏனைய ஆசிரியர்கள், அதாவது பொன்விழா ஆசிரியர்கள் அனைவரையும் விழா ஏற்பாட்டு குழுவானது மிகவும் நேர்த்தியான முறையில் அவர்களை வரவேற்பதை நீங்கள் இப்போ காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுபோல அங்கு வன் வருகை தந்திருந்த ஏனையவர்களும் இவ்வாறான நிகழ்ச்சிகள் இன்னும் அடுத்தடுத்த பாடசாலையிலும் இடம்பெற்றால் நல்லா இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் அவங்க முன் வச்சாங்க.
கௌரவ அதிதி நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் உயர் திரு சங்கரப்பிள்ளை சத்யவிரதன் ஐயா அவர்களை தொடர்ந்து மங்கள ஒளியேற்றலை அணி சேர்ப்பதற்காக தொடர்ந்து அடுத்த மங்கள ஒளியேற்றலுக்காக யாழ் நெடுந்தீவு மங்கையரசி வித்தியாலயத்தினுடைய முதல்வர் திரு செல்லையா முரளிமோகன் அவர்களை தொடர்ந்து அடுத்த மங்கள ஒளியேற்றலுக்காக தரம் ஐந்து மாணவர்களுக்கான ஆசிரியை த சுகிர்தா அவர்களை தொடர்ந்து அடுத்த மங்கள ஒளியேற்றலுக்காக நாம் அன்போடு அழைத்து மகிழ்வது புலமை பரீட்சையில் மாணவர்களுக்கான மூன்று பாடசாலைகளில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் சார்பாக ஒருவரை நாம் அன்போடு வரவேற்கின்றோம்.
தொடர்ந்து மங்கள சுடரேற்றலை தொடர்ந்து இன்றைய நிகழ்வையில் இறைவணக்கத்திற்காக தேவார புராணம் ஓதுவதற்காக நாம் அன்போடு அரங்கத்திற்கு வரவேற்கின்றோம் மாணவி எஸ் சஜனிகா அவர்களை.
வைத்தார், கதிர் பொறியரவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொழவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மறி மழுவும் வைத்தார், அங்கையுள் அனலும் வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம், தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். திருச்சிற்றம்பலம்.
வணங்கி பாடுகின்றேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம்பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த ப த ப ம ப ம க க ம ப த நி த நி த ப த ப ம ப ம க ரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன்
சிறப்பு அதிதியால் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. தொடர்ந்து நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் இவ்வித்தியாலயத்தினுடைய முன்னாள் முதல்வர் நெடுந்தீவு பிரதேச இதுவரை தொடர்ந்து மதிப்பளிப்பதற்காக நாம் அன்போடு வரவேற்பது பொன்விழா குழுவினுடைய
கல்விக்கும் ஆரம்ப அறிவு மிக மிக முக்கியமாகும். அறியாமையை அகற்றி அறிவை புகட்டிய ஆசான் என்றும் மறக்க முடியுமா? சிறந்த தலைமைத்துவத்தின் கீழ் கூடிய புள்ளிகளை பெற்று இன்று நாம் முன்மாதிரியான மாணவர்களாக திகழ வழிப்படுத்தியுள்ளனர். அடுத்ததாக எமது பெற்றோர்கள், அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என்ற கேட்டதால் என்பதற்கிணங்க எம்மை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி ஊக்கப்படுத்தியவர்களை நன்றி கூறுகின்றோம். தரமைந்து மாணவர்களாகிய எமக்கு இவ்விழாவினை சிறப்புற நடாத்தி கௌரவித்து இத்த பொன்விழா குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் கல்வியின் முன்னேற்றத்திற்கு ஒரு தூண்டுகோலாக அமைகிறது. இவ்வகுப்புகள் எங்களுடன் நின்று விடாது தொடர்ந்து நடைபெறுவதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சித்தியடைய வைப்பதற்காக அயராதுழைத்த பொன்விழா குழுவினருக்கும் சிறந்த முறையில் கல்வி கற்றுத்தந்த ஆசான்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அழைத்து கௌரவித்து மகிழ்வித்து அறுசுவை உணவளித்த பொன்விழா குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
என்னுடைய பேர் சேதுபாய் தர்மரட்னம். நாலாம் மீட்டர் நெடுந்தீவு. நான் நெடுந்தில் தான் பிறந்த நான், நெடுந்தில் தான் திருமணம் செய்த நான். நான் இந்த பாடசாலையில் ஒரு நான்கு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்து ஒன்பதுல இருந்து தொண்ணூற்றி ஒன்று மட்டும் இங்கே படிப்பிச்சு நான். இந்த ஒரு நிகழ்வை அந்த செய்திருக்கிற அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசில் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியும் அதோட பழைய இங்கே படிப்பிக்க ஆசிரியர்களை கௌரவிக்கிற ஒரு நிகழ்வும் இங்கே நடந்தது. இந்த நிகழ்வு எங்களை போன்ற ஆசிரியர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதை விட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட புலம்பெயர்ந்திருக்கிற எங்களோட உறவுகளை ஒன்று சேர்க்கிற ஒரு நல்ல நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. அதை விட இன்னும் பல விஷயங்கள் இங்கே எங்களால் உணரக்கூடியதாக இருந்தது.
எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மற்றது எல்லாருமே ஒற்றுமையாக இந்த நிகழ்வை நடத்தி முடித்திருந்தார்கள். இப்படியான நிகழ்வுகள் மற்ற பிற பாடசாலைகள் நெடுந்தீவில் இருக்கின்ற மற்ற பாடசாலையில் இந்த நிகழ்வுகள் நடக்க வேண்டும். நடந்தால் எங்களை உறவுகளும் மேம்படும். அதோட வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் எங்களுடைய உறவுகளும் மேம்படும். அதன் மூலமாக நாங்கள் அந்த பாடசாலைக்கு தேவையான அந்த நிதியை கூட நாங்கள் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நிகழ்வு திறம்பட நடந்தது. இந்த நடத்தி அவர்கள் எல்லாரும் திறமையாக செய்திருந்தார்கள். அந்த வகையிலே நான் அவர்களுக்கு நன்றியை கூறுகிறேன்.
குழுவினரின் பொன்னான முயற்சியினால், பொன் விழா குழுவினரின் பொன்னான முயற்சியினால் இன்று நாம் பூரிப்படைந்துள்ளோம், புதுயுகம் காண புறப்படுவோம். இன்று நாம் பூரிப்படைந்துள்ளோம், புதுயுகம் காண புறப்படுவோம். புள்ளி எழு புள்ளி எழுபதை தாண்டிவிட்டால் புலமை பரீட்சையில் புதுமைதான். புள்ளி எழுபதை தாண்டிவிட்டால் புலமை பரீட்சையில் புதுமைதான். எல்லோரும் நீங்கள் தாண்டி விட்டீர்கள், இந்நாளில் உங்களை வாழ்த்துகின்றேன். எல்லோரும் நீங்கள் தாண்டி விட்டீர்கள், இந்நாளில் உங்களை வாழ்த்துகின்றேன். பல தடைகள் தாண்டி நீங்கள் பல முயற்சிகள் எடுத்து நீங்கள் பல தடைகளை தாண்டி நீங்கள் பல முயற்சிகள் எடுத்து பார்வோற்றும் சிறுவர்களாய் பாடசாலைக்கு பெருமை தந்தீர்கள், உங்களை நான் வாழ்த்துகின்றேன்.
கீழ் வரிசையில பிள்ளைகள் விடலாமா? கீழ் வரிசையில பிள்ளைகள் பிரதான ஆசிரியர் கீழ் வரிசை ஓ.
பார்வோற்றும் சிறுவர்களாய் பாடசாலைக்கு பெருமை தந்தீர்கள், உங்களை நான் வாழ்த்துகின்றேன். பாடசாலை கல்வியை நாம் பண்புடனே பயின்று, பாடசாலை கல்வியை நாம் பண்புடனே பயின்று பல தடைகள் தாண்டி உங்களைப் போல் நாமும், பல தடைகள் தாண்டி உங்களைப் போல் நாமும் தொடர்ந்தும் வெற்றிகள் பெறுவோம். பொன் விழா குழுவினரின் புது முயற்சியினால் புதுயுகம் படைப்போம். தொடர்ந்தும் வெற்றிகள் பெறுவோம். பொன் விழா குழுவினரின் புது முயற்சியினால் புதுயுகம் படைப்போம். நன்றி.
எப்போதும் எங்களுக்கு அறிவுரை வழங்கும் ஒரு ஆசானாக விளங்க வேண்டும் என்று கொண்ட ஏற்பாடுகளும் நன்றிகளும் கூறப்பட்டன. ஏதோ ஒரு துறையில் உத்தியோகத்தில் இருக்கின்றோம். அதற்கு அடிப்படை காரணம் கணிதம். அந்த கணிதத்தை கற்பித்த ஆசானுடைய உள்ளம் பெரியது. மிக கடுகு சிறிதானாலும் காரம் என்பதற்கு ஏற்ப யாழ் நகரிலே போது எங்களுடைய தர்மரட்னம் சார் விவசாய ஆசிரியர் எங்களுக்கு கல்வி கற்பித்திருந்தார். நீண்ட தூரத்திலிருந்து எங்களுடைய அதன் பின்புதான் ஏனையவர்களுடைய தொடர்பு கொண்டு உண்மையிலே ஒரு நாளிலே இந்த பேனர் செய்யப்பட்டது. தந்தமைக்காக நம்முடைய பொன்விழா குழுமத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றோம். மொழி என்றால் ஆங்கிலம், ஆனால் எங்களை எங்களுக்கு பிடிக்கும் ஆசிரியர் என்றால் அது கனகமணி டீச்சர். மிகவும் அன்பானவர், துடிதுடிப்பானவர்.
என்னோட பேர் லிங்கநாயகம். தெரியும். நான் சிங்கள நாடு, க மலைநாடு எல்லாம் படிப்பிச்சேன். கடைசியாக இங்கே வந்து என்னுடைய ஓய்வு காலத்தை நிறைவு செய்து உள்ளேன். சரியோ? இது இனி ஓய்வு ஓய்வு காலத்தை இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய வீடு எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. அப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடினால நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் என்னுடைய வீடு எல்லாம் த இருக்கிறேன். அங்கே இருந்து என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரேன்.
நீங்க உங்களோட ஆசிரியர் காலத்துல என்ன பாடம் படிப்பிச்ச நீங்க?
சுற்றாடல் கல்வி தான் சுற்றாடல் கல்வி தான் பிரதானமாக படி ஆ ஓ ஓ
சுற்றாடல் ப கல்விதான் பிரதானமா படிப்பிச்ச நீங்க. நீங்க இப்ப உள்ள மாணாக்களுக்கு என்ன நீங்க சொல்ல வாரீங்க? இப்ப உள்ள மாணவர்களுக்கு நீங்க அவங்களோட படிக்கிற திறன் பற்றி என்ன சொல்ல சொல்றீங்க?
ஓ மாணவர் கட்டாயம் சுற்றாடல் தெரிஞ்சிருக்கும்.
நல்லா படிக்கணும், எதிர்கால சந்ததி நல்லா இருக்கணும்ன்றதை நீங்க சொல்ல வாரீங்க.
ஓ, நல்லா படிக்கணும். ஆ.
ஓகே, நன்றிகள் சார். இந்த ஆசிரியர் தினத்துல உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி. ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் சார்.
நல்லா.
நிலையத்தில் நடைபெற்ற பொன்விழா நிகழ்ச்சியில இந்த மாணவர்களை புலமை பரிசில் மாணவர்களை கௌரவிப்பு நிகழ்வில் அவர்களுக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன் கற்பித்த அவர்கள் இப்பொழுது ஐம்பது வயதாகி கொண்டிருக்கிற வேளையிலே பொன்விழா என்று சொல்லி ஒரு விழாவை ஏற்படுத்தி அதன் ஊடாக தங்களது ஆசான்களை கௌரவித்து அவர்களை மகிழ்வரை செய்த இந்த நிகழ்வு உண்மையிலேயே போற்றுதற்குரியது. இப்படியான வேலைகளை செய்கின்ற பொழுது மேலும் மேலும் எங்களோட பல பிரதேசங்களிலே கல்வியிலே அபிவிருத்தியும் மேம்பாடும் அடைய வழிவகுக்கும் என்று இந்த வேளையிலே சொல்லிக் கொள்கிறேன்.
சிறப்பாக இந்த ஆசிரியர் தினத்தில், அதாவது இலங்கையில் நடைபெறும் இன்றைய நாளில் ஆசிரியர் தின நிகழ்வுல வந்து எங்களுக்கும் படிப்பித்த உடற்கல்வி ஆசிரியர் என்ற வகையில் தங்களுக்கு எனது மனமார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதோடு, இப்ப இருக்கிற மாணாக்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல வாரீங்க?
அவர்களை பொறுத்த அளவிலே கற்றல் செயல்பாட்டிலே ஈடுபாடு மிக மிக குறைவாக இருப்பதை நான் உணர்கின்றேன். அதை மேம்படுத்துவதற்கு ஆசிரியர்களின் பங்களிப்பு நூறு வீதம் இருந்தால்தான் அவர்களை மேம்பட செய்யலாம். ஏனென்றால் பல கோணங்களிலே மாணவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாறப்பட வேண்டும்.
அதாவது ஆரம்ப காலங்களில் கல் கல்வியை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் தற்போது கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு நீங்கள் படிப்பிக்கும் பொழுது நிறைய கண்டிப்புடன் வளர்த்தீர்கள்.
ம்.
இப்பொழுது அரச சட்டங்களும் கண்டிப்புகளுக்கு இடம் கொடுக்காதபடியினால அது கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. என்றாலும் மாணவர்கள் ஊக்கமாக படிக்க வேணும் என்று நீங்க சொல்றீங்க.
ஆமா,
இன்றைய நாளில் உங்களுக்கும் எங்களது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம்.
நன்றி.
நாங்கள் எங்களோட மாணவர்கள் ஒன்றாக படித்த மாணவர்கள் ஐம்பதாவது வயதிலே இந்த நிகழ்வை செய்கிறார்கள் திட்டமிட்டு செய்த நாங்கள் எங்களோட எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு கௌரவிப்பு செய்வதை மேன்மையாக பார்த்து ஸ்காலர்ஷிப் வகுப்பு கொடுக்குற டீச்சரையும் கௌரவிப்பதற்காகவும் இந்த விழாவை எடுத்துக்கொண்டாங்க. இதை போன்று இனி இனிவரும் மாணவர்களும் எதிர்காலத்திலே இதே நிகழ்வுகளை செய்து மாணவ செல்வங்களை கல்வி வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வகுப்பு ஒன்றிலிருந்து வகுப்பு ஐந்து வரை கல்வி கற்றவன். கற்று ஆறாவது ஆண்டிலே யாழ் இந்து கல்லூரி சேர்ந்து நான் பண்டாரவளையிலே ஆசிரியர் நியமனம் பெற்று அங்கே நான் பயிற்சியை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நான் இந்த பா இந்த பாடசாலைக்கு வருகை தந்தேன். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு வரை இந்த பாடசாலை நான் கற்பித்தேன். இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் ஒரு தெய்வீக பாடசாலை. அருகிலே என்னுடைய விநாயகர் பெருமானுடைய தெய்வீகம். இந்த பாடசாலை, அது பாடசாலை என்பது ஆலயம்தான். எல்லா பாடசாலைகளும் ஆலயம்தான். அது இலங்கையில் இருக்கின்ற அத்தனை பாடசாலை ஆலயம். சிறப்பாக நம்முடைய இந்த வடக்கு மாகாணத்திலே, சிறப்பாக இந்த நெடுந்தீவு நெடுந்தீவிலே இருக்கின்ற இந்த பாடசாலைகளுடைய ஆலயங்களை நாங்கள் ஒரு புனிதமான ஒரு நேர்த்தியான ஒரு ஆலயமாகத்தான் நாம் பயன்படுத்துகிறோம். அந்த வகையிலே தான் இங்கே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் எல்லோரும் சிறப்பான சேவை செய்கின்றார்கள்.
படிக்காமல் இருப்பதை விடவும் பிறக்காமல் இருப்பதே மேலென்றான் பேரறிஞன் பிளேட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் அண்ணல் மகாத்மா காந்தி. இப்படியாக சிறப்புமிக்க கல்வி செல்வமாகிய அழியாத செல்வத்தை நெடுந்தீவு மேற்கு பாடசாலைகளில் கற்றிருக்கக்கூடிய பொன்னகவை, அதாவது ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கக்கூடிய அந்த மாணாக்கர் அணி ஒருங்கிணைந்து பொன்னவகை குழு என்ற குழுவை அமைத்து நெடுந்தீவிலே நெடுந்தீவு மேற்கிலே தரம் ஐந்து புலமை பரிசில் மாணவர்களுக்கான வகுப்பினை நடாத்தி அதில் பங்கெடுத்த மாணவர்களுக்கான கௌரவ அளிக்க நிகழும். அத்தோடு சேர்த்து அந்த மாணாக்கர் அணி தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கான கௌரவத்தினையும் ஒருங்கு சேர்ந்து ஒரு விழாவாக இன்று நெடுந்தீவு மேற்கு சைவ பிரகாச வித்தியாசாலையில் எடுத்திருந்தனர்.
ஆஹ் இன்றைய சிறார்கள் நாளைய தலைவர் என்பார்கள். ஆனால் இன்றைய சிறார்கள் இன்றைக்கும் தலைவர்களே என்கின்ற அடிப்படையிலும் இரவு முழுதும் தொழுகையில் ஈடுபடுவதை காட்டிலும் ஒரு மணி நேரம் கற்பித்தல் மேலானது என்றார் நபிகள் நாயகம். அதன் அடிப்படையில் தங்களை கற்பித்த ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் அந்த ஆசிரியர் தின விழாவாகவும் சிறுவர் தின விழாவையும் ஒருங்கிணைந்து இன்று மேற்கு பொன்னகவை குழு சிறப்பாக ஒரு விழாவினை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த விழாவுக்கு அவர்கள் தங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள், புலமை பரிசில் மாணவர்கள், அத்தோடு சேர்ந்து அதிதிகள் என பல்வேறுபட்ட தரப்பினர் வருகை தந்து இன்றைய நிகழ்வினை சிறப்பித்ததோடு எதிர்கால அவர்களுடைய எதிர்கால விடயங்கள் சம்பந்தமாகவும் ஆக்கபூர்வமான மதிப்புமிக்க சில விடயங்கள், மதிப்புமிக்க கருத்துக்களை முன்வைத்து அவர்கள் தங்களுடைய நிகழ்வினை முன்னகர்த்தி இருந்தனர். அதன் அடிப்படையில் கல்வி சார்ந்த விடயங்களோடு ஏனைய விடயத்தானங்களையும் உள்ளடக்கியதாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. எனவே இன்றைய நிகழ்வு சிறப்பாக நேர்த்தியாக விழா சிறப்புற நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். நெடுந்தீவிற்கு பொன்விழா குழுவின் தலைவர் திருமதி கருணகலாதேவி குணரட்னம். இன்றைய நாள் கரமந்து புலமை பரிசில் பரீட்சை தோற்றிய மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வும் பொன்விழா குழுமத்தில் கற்பித்த ஆசிரியர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. எங்களுடைய நோக்கம் நெடுந்தீவு மேற்கிலுள்ள சைவப்பிரகாச வித்தியாலயம், மங்கையர்க்கரசி வித்தியாலயம், ஸ்ரீஸ்கந்தா வித்தியாலயம் ஆகிய மூன்று பாடசாலைகளிலும் தரமஞ்சில் கல்வி கேட்கும் மாணவர்களின் கல்விக்கு கல்விக்கு உதவுவதோடு அவர்கள் தலைமைஞ்ச புலமை பரிசில் பரீட்சையில் உயர்ந்த புள்ளிகளை பெற்று எமது மேற்கு பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய ஒரு ஆசிரியரை தெரிவு செய்து அதன் மூலம் இந்த கற்பித்தலை மேற்கொண்டு வருகின்றோம்.
ஆசிரியர்கள் குழந்தைகளாக மாறி தற்பொழுது தங்களது அழகிய நினைவுகளை மீட்டு புகைப்படம் எடுத்து நிறைய நாள் சந்தித்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோவுக்கு உங்களது ஆதரவுகள் நிறையவே கிடைத்திருக்கு. இனிவரும் வீடியோக்களுக்கும் ஆதரவு தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.